அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று, வனப்பு. வனப்பு அழகு. அழகு அழகு. இரண்டு, மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். இரண்டு, மல்யுத்த வகை ஒன்று கலைந்துள்ளது. குஸ்தி. கு is the, அது கலைந்திருக்கிறது தான். கு அப்போ இங்கே is is the குஸ்தி. ஏழு, இடமிருந்து வலம். கல்விக் கடவுள். கல்விக் கடவுள் சரஸ்வதி. எட்டு, மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் எட்டு. கடன் வாங்கினால் இது கட்ட வே கட்டதான் வேண்டும். கடன் வாங்கினால் இது கட்டதான் வேண்டும். எது? வட்டி. வ இருக்கு இட்டி வட்டி. பதிமூணு, இடமிருந்து வலம். கடிகார ஒலி இதய துடிப்பு கூட. கடிகார ஒலியும் இதய துடிப்பு டிக் டிக்னு அடி. டிக்கு டி இக்கு டிக்கு. பத்து, மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் பத்து. தாசன். சரி, அது என்னதுன்னு பார்ப்போம். பதினாறு, இடமிருந்து வலம். அயல் நாடு. அயல் நாடு சீனா. சீனா ரெண்டு எழுத்து. இது என்னதுன்னு வந்திருக்கு பார்ப்போம். பதினாறு, கீழிருந்து மேல். விரைவு வேறொரு சொல். டேஸ் கிரம். டேஸ் கிரம். சீக்கிரம். சீ இக்கு ஆன்சர் வந்துச்சு கிரம். சீக்கிரம். ஒன்று, மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். ஒன்று, அல்ல அல்ல குறையாத உணவை அளித்திடும் பாத்திரம். அட்சய பாத்திரம். ஆ இருக்கு, ச இருக்கு, மற்றதை எழுதணும். ஆ இ ச ய இப் ப இ தி ர இம் அட்சய பாத்திரம். பதிமூணு சாரி பதினைந்து, இடமிருந்து வலம். உயர் ரக பருப்பு. உயர் ரக பருப்பு பா இருக்கு. பாதாம். தா இம் பாதாம். பதினெட்டு, இடமிருந்து வலம். சுப்ரபாதம் டேஸ் எழுச்சி. திருப்பள்ளி எழுச்சி. தீரு தீரு திரு பள்ளி எழுச்சி. இருபத்தி ஒன்று கீழிருந்து மேல். சூளுரை வேறொரு சொல் கலைந்துள்ளது. சூளுரை வேறொரு சொல் கலைந்துள்ளது. சபதம். ச ப இருக்குங்க, த இம் சபதம். இருபத்தி ரெண்டு கீழிருந்து மேல். ஸ்கூல் தமிழில். ஸ்கூல்னா பள்ளி. ப இல் லி இருக்கு பள்ளி. இருபது வலமிருந்து இடம். டேஷ் பிறந்தது அன்று. என்ன பிறந்தது? கேள்வி பிறந்தது. கேள்வி கே தான் போடணும், இல்லை இருக்கு. கேள்வி பிறந்தது அன்று. மூன்று வலமிருந்து இடம். வலமிருந்து இடம் மூன்று. இரவில் மலரும் டேஷ் பூ. அல்லிப்பூ. அல்லிப்பூ. ஒன்பது கீழிருந்து மேல். தலைநகர் தமிழில் தில்லி. தீ இருக்கு, லீ இருக்கு, இல்லு தான் போடணும், தில்லி. மூன்று மேலிருந்து கீழ். வயது. வயது அகவை. ஆ இருக்கு, க வை அவ அகவை. ஐந்து இடமிருந்து வலம். நண்டை சின்னமாக கொண்ட ராசி கடகம். க இருக்கு, ட க இம் கடகம். ஆறு கீழிருந்து மேல். அங்காடி. அங்காடினா கடை. கடை. நான்கு வலமிருந்து இடம். வலமிருந்து இடம் நான்கு. உடல் கட்டுக்கோப்புக்கு டேஷ் பயிற்சி உதவும். நடைப்பயிற்சி. டை இருக்கு, என்ன தான் போடணும், நடைப்பயிற்சி. அப்புறம் நான்கு மேலிருந்து கீழ். இயற்கை வேளாண் விஞ்ஞானி என அழைக்கப்படுபவர் பன்னிரு ஆழ்வார்களில் ஒருவர். நம்மாழ்வார். ந எம் ஆ இல் வா இர். அப்போ இது வா. பதினான்கு என்னது? பதினான்கு வலமிருந்து இடம். யுத்தம் ஆங்கிலத்தில். யுத்தம் ஆங்கிலத்தில் வார். வா இர். பதினொன்று இடமிருந்து வலம். டேஷ் வாரை தாங்கும் நிலம் போல திருக்குறள். அகழ்வாரை.
அகழ்வாரை தாங்கும் நிலம் போல. பனிரெண்டு. மேலிருந்து கீழ். இயேசுவை இப்படியும் அழைப்பர். கலைந்துள்ளது. கர்த்தர். கயிர் இத்த இர் கரெக்டு. ஆனால் எப்படி கலைந்துள்ளதுன்னு பார்ப்போம். பதினேழு. இடமிருந்து வலம். மண்டி கிடக்கும் செடி கொடி. மண்டி கிடக்கும் செடி கொடி. புதர். பு த இர் புதர். இருபத்தி மூணு. வலமிருந்து இடம். வலமிருந்து இடம். மல் இருபத்தி மூணு. மல்லிகை வகை. முல்லை. இருபத்தி மூணு. கீழிருந்து மேல். கீழிருந்து மேல். ஆரம்பம் எதிரானது. ஆரம்பத்துக்கு எதிரானது முடிவு. மூ இருக்கு டி உ முடிவு. பனிரெண்டு. மேலிருந்து கீழ். இயேசுவை இப்படியும் அழைப்பர். கலைந்துள்ளது. கர்த்தர். க இர் இத் இத் க இர் இத்த இர் கர்த்தர். அப்போ பத்தொம்போது. இடமிருந்து வலம். நீண்ட ஆலோசனைக்கு பின்னும் டேஷ் கிடைக்கவில்லை. இரு உ இருக்கு தீர்வு. தீ மட்டும்தான் போடணும். தீர்வு. நான்கு. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். இயற்கை வேளாண் விஞ்ஞானி என அழைக்கப்படுபவர் பன்னிரு ஆழ்வார்களில் ஒருவர் நம்மாழ்வார். ந இம் மா இல் வா இர் நம்மாழ்வார். பத்து. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். தாசன். தாசன்னா அடிமைன்னு வரணும். அ அ டி my. இது மை தான். அப்போ சீமைன்னு வருது. பதினாறு. இடமிருந்து வலம். அயல்நாடு சீமை. அயல்நாட்டுக்கு சீமை. பத்து அடிமைன்னு வந்துருச்சு. அப்புறம் இருபத்தி ரெண்டு. வலம் இருந்து இடம். உற்சவர் சிலை டேஸ் கொண்டு செய்வர். ப இருக்கு. ப இஞ்சலோ பஞ்சலோ ப இஞ்ச லோ ஹம் பஞ்சலோகம். இப்போ இன்றைக்கி வந்த kurukezhuthu எல்லாம் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதிட்டோம். வலமிருந்து இடம் எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதியாச்சு. கீழிருந்து மேலும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டு அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.